Aghorie astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
இங்கே தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கும் அண்ணன் பொன்னையா அண்ணன் அவர்களே, நம்ம மருதமலை குருஜி அவர்களே, நம்ம அண்ணன் நவமணி சண்முகவேலு அவர்களே, அனைவருக்கும் வாய்ப்பளித்த நம்ம saravanabava barani bharathi அவர்களுக்கும் இங்கே மேடையில் உள்ள இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் பேசலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் சில நினைவலைகள் அண்ணனை பார்த்தோன்னே, அதாவது ஒருத்தர் கோயிலுக்கு போனாராம். கோயிலுக்கு போய் சாமி கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு தன்னுடைய பையனை ஷோல்டரில் வச்சுக்கிட்டு சாமியை காட்டினாராம். அப்படி சாமியை பார்க்குற அந்த பையனுக்கு தெரியல, நாம் சாமி மேலே தான் உட்காந்து சாமியை பார்க்குறோம்னு. அது மாதிரி அண்ணன் நவமணி சண்முகவேலு அண்ணன் இருக்காரு, இவருடைய தகப்பனார் இவரை விட 10 பங்கு பெரிய ஜோசியர். அப்படி 10 பங்கு பெரிய ஜோசியராக இருக்க போகும்போது தாயுடன் அசுவை போம், தந்தையுடன் கல்வி போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் தகப்பனார்கிட்ட இருந்திருந்தாருனாக்க சரி, இவர் இங்கே இருக்க வேண்டியவர் இல்லை. பிரதமர்லேருந்து ஜனாதிபதி வரைக்கும் இவர்கிட்ட அவங்க வந்து உட்காந்துருப்பாங்க, டெல்லியில் உட்காந்துருப்பார், நம்ம பார்த்துருக்க முடியாது. ஆனால் அன்னைக்கு அவருடைய பெருமை இவருக்கு தெரியல. ஆனால் அவர் இறந்த பிறகு அவருக்கும் ஜோசியம் தெரியாது, எனக்கும் ஜோசியம் தெரியாது. ரெண்டு பேரும் ஜோசியம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படி ஜோசியம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு முன்னால் ஒரு ஜோசியர்கிட்ட போய் யோசனை கேட்கலான்னு போகிறோம். எத்தனை கிலோமீட்ரு? 13 கிலோமீட்டர் நடந்து போகிறோம். ரெண்டு பேர்ட்டையும் என்கிட்ட ஒரு ரூபா, அண்ணிட்ட ஒரு 2 ரூபா இருக்குது, பொரியலை வாங்கி தின்னுக்கிட்டே போகிறோம். அந்த ஆள் 5 நிமிஷம் கூட உட்கார வச்சு பேசலை. ஏன்னா ஜோசியம் கற்றுக்கணும்னாவே அவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது. என்னடா கற்றுக்க வராங்களா, நமக்கு போட்டியாக வந்துடுவாங்களா அப்படின்னு மூஞ்சியை திருப்பிவாங்க. ஆனால் ஜோசியர் இருந்தால் 12 ராசியை பற்றி கூட சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி ஜோதிடத்தை ஒரு ரகசியமான கலையாக வச்சுருந்தாங்க. அதை கற்றுக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு அரும்பாடு. சந்திரகாவியம் நூலை ஓசி வாங்கி படிக்கிறதுக்காக 15 கிலோமீட்டர் ரெண்டு பேரும் நடந்தே போகிறோம், கையில் காசு இல்லை. அப்படி போய் அந்த புக்கை வாங்கி அண்ணன் ஒரு 3 நாள், நான் ஒரு 3 நாள் படிச்சுட்டு திருப்பி நடந்து கொண்டே கொடுக்குறோம். இப்படியெல்லாம் ஒன்றா திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு இந்த ஜோடத்தை கற்றுக்க கால் தேஞ்சு போச்சு எங்களுக்கு. இல்லை நமக்கு நல்ல நேரம் இருக்கான்னு பார்க்க ஒரு ஜோசியர்கிட்ட போனோம். அந்த ஜோசியர் சொல்லிட்டாரு, அண்ணனுக்கு அவங்க மிஸ்ஸஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிஸ்ஸஸ் என்ன ஒரு 6 மாதத்தில் போயிடுவாங்கன்னு சொல்லி சொன்னார். ஆனால் அப்போல்லாம் ஜோசியர் மேலோட்டமாக தான் பார்த்துக்காங்க. இப்போ இருக்க மாதிரி என்ன ஆராய்ச்சி இல்லை. எங்கள் அண்ணியார் இன்னைக்கு அவருக்கு அருள் கடாட்சம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
அந்த மாதிரி இருக்க போகும்போது ஜோதிடத்தை பாருங்க, நம்ம தெளிவாக பார்க்கணும். எந்த அளவுக்கு இந்த கலைகளை கற்றுக்க நாங்கள் கஷ்டப்பட்டோம், எந்த அளவுக்கு இப்போ saravanabava மாதிரி நண்பர்கள் இப்போ உங்களுக்கு இந்த கலைகளை ரொம்ப சாதாரணமாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்கிறப்ப உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இன்னும் நான் ஜோதிடத்துக்கு போகிறேன். இப்போ ஒரு கதை மாதிரி சொன்னால் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சனி பகவான் நான் போய் பார்க்குறேன். சனி பகவான் என்கிட்ட பேசியிருக்காரு. எனக்கு சந்தேகம், எப்பா ஜோசியங்கிறது பொய்யா? ஏப்பா ஜோசியங்கிறது பொய்யான்னு கேட்டேன். ஏன்ப்பா என்னை கேட்குற அப்படின்னாரு. இல்லை நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோன்னு தோணுதுன்னா. ஏன்ப்பா துலாம் ராசியில் உச்சமாகிறவன் நான், தராசு மாதிரி இருப்பேன், நான் தப்பு பண்ணுவேன்னு நீ எப்படி சொல்கிற அப்படின்னா, இந்த ராமசாமிக்கு 11ஆம் இடத்துல தானே இருக்க. ஆமாம், ராமசாமிக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்கேன். அந்த ராமசாமிக்கு 11ஆம் இடத்துல இருக்கும்போது நீ நல்லது தானே செய்யணுங்கிறது விதி. ஆமாம், நல்லது தான் செய்யணுங்கிறது விதி. அவங்க அப்பனை ஐயா தூக்கிட்ட அப்படின்னா, சரி நீ ஒழுங்கான ஜோசியன்னா நீ நல்லா பார்த்தியான்னாரு. என்ன ஆனவனா, 11ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் சூரியனோ அது 9ஆம் இடத்து அதிபதியாக இருந்து அங்கே சனி பகவான் வந்தால் தகப்பனாரை பாதிக்கணுங்கிற விதி. சரி, ராமசாமிக்கு தான் அப்படி பண்ண, இந்த கோதண்டத்துக்கு 11ஆம் இடத்துல யாரும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் பண்ண? இப்போது நீ நல்லா சரியாக ஜோசியம் கற்றுக்கல. நவாம்ச பத்தியா பார்த்தேன், அங்கே 11ஆம் இடத்துல சூரியனோ அல்லது 9 கூடியவரோ இருந்து அங்கே இங்கே ராசியில் நான் 9 இந்த 11ஆம் இடத்துக்கு வரும்போது அங்கேயும் அப்படி தான் பண்ணுவேன், திரேகானத்துலேயும் அப்படி தான் பண்ணுவேன்னாரு. அடடடடா, கோச்சாரத்தில் இவ்வளவு விஷயம் இருக்கா, என்னப்பா இப்படியெல்லாம் சொல்கிற, அப்போனா நீ எங்கே தான் எங்களை விட்டு வைப்ப அப்படின்னா, நீ ஒழுங்கா பாரு, உனக்கு நல்ல நேரம் தான் விட்டு வைப்பேன். பூர்வ ஜென்மத்தில் நீ பண்ணின கர்மாவை கொடுக்கறதுக்கு தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நீ ஒழுங்கா கணக்கு போடு அப்படின்ட்டாரு. சரி, இப்படி தான் கோச்சாரம் பார்க்கணும் போல இருக்குது. கோச்சாரம் பார்த்தா ராசியை பார்க்கணும், நவாம்சத்தை பார்க்கணும், திரேகானத்தை பார்க்கணும், ராசியை மட்டும் பார்த்து விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். அடுத்த இன்னொன்று ஒரு சின்ன செய்தி. நம்ம தம்பி இருக்காப்புல சூரிய நாராயணன், விருட்ச, இது என்னுடைய மகன், விருட்ச சாஸ்திரத்தை பற்றி நல்ல தெளிவான நூல் எழுதியிருக்கார் விருட்ச சாஸ்திரத்தை பற்றி. அந்த சப்ஜெக்டுக்குள்ளே இப்போ நான் போகிறது வந்து நல்லதில்லை, இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்லிட்டு விட்டுறேன். இப்போ பரிகாரங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு போகிறோம். இவருக்கு இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மரம் உள்ள கோவில் எங்கே இருக்கோ அங்கே தான் பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன் அந்த மரத்துக்கு உண்டான கோயிலுக்கு ஏன் அப்படி பரிகாரத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டால், இங்கே ரூமில் இருக்கோம், இங்கே ஒரு ஏர் பாண்டட் டிசீஸ் சொல்லுவாங்க, காற்றில் பரவக்கூடிய நோய். நாங்கள் மூச்சை உள்ளே வாங்கிக்கிட்டு வெளியே விட போகும்போது அந்த காற்று வழியாக அந்த கிருமி போகுது, போகும்போது இன்னொருத்தவங்களுக்கு தொத்திக்குது. இதை நீங்கள் நம்புறீங்கல்ல? அப்படிங்கிறப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். மரம்ங்கிறது கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கி ஆக்சிஜனை வெளிவிடுது. வாஸ்தவமா இல்லையா? இப்போ என்னுடைய நட்சத்திரத்துக்கு மருத மரம் தான் சிறந்த மரம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மருத மரம் பிள்ளையார் பட்டியில் ஸ்தல விருட்சம். அங்கே போய் மருத மரத்துக்கு அடியில் நிற்கிறோன்னு வச்சுக்கோங்க. எப்படி நோய் உள்ளவங்களுடைய மூக்குக்குள்ளே போயிட்டு வரக்கூடிய சுவாசம் நமக்கு நோயை தருதோ, அதே மாதிரி மருத மரத்தில் வந்து அவர் வந்து கார்பன் டை ஆக்சைடை வாங்கி அது கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன், மருத மரத்தை ஆக்சிஜனை நம்ம வாங்கி சுவாசிக்கிறோம். நமக்கு மருத மரம் ஜாதகத்தில் நல்லா இருக்குது. அப்போ அந்த மருத மரம் வெளியிடக்கூடிய ஆக்சிஜனை சுவாசிச்சா நம்முடைய கர்மா மாறும், நம்முடைய உடல் நல்லா இருக்கும், ஆத்மா சுத்தி அடையும். அந்த பரிகாரத்துக்காகத்தான் நட்சத்திரத்திற்கு மரத்தை வச்சு அந்த மரத்துக்குன்னு ஒரு கோயிலை கட்டி அங்கே போடான்னு சொல்லி சொன்னாங்க. இவன் ஜோசியம் தெரியாது, பரிகாரம் தெரியாது, தாயத்து தெரியாது, மந்திரம் தெரியாது. ஆனால் அங்கே போனால் சரி, அந்த மரத்தடியில் பேசாமல் ஒரு மணி நேரம் உட்காந்து வச்சுக்க, அந்த சுவாசத்தை வாங்கினான்னா இவனுடைய ஆத்மா சுத்தி அடையும், மனம் சுத்தி அடையும். அதுக்காகத்தான் அந்த மரத்தை வச்சாங்க. மூணாவது இன்னும் ஒரு சின்ன பையன் சொல்லிட்டு போயிடுறேன். அந்த முதல்ல பேசினாங்க ஒரு சகோதரி. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சரி, ராகு கேதுவை பற்றி பேசுகிறாங்க. உங்களுடைய முன் ஜென்மத்து வினையை சுட்டி காட்டக்கூடியது ராகு. அதுக்கான பரிகாரம் என்னன்னு சொல்றது கேது. இந்த ராகு சொல்லக்கூடியது என்னன்னா சரி, ராகு எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடம் சம்பந்தமாக அந்த இடத்தின் அதிபதி எங்கே நீச்சமாகுதோ அந்த இடத்தின் சார்பாகத்தான் இவன் முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருப்பான். கேது எங்கே நிற்கிறதோ அந்த இடத்தின் அதிபதி எங்கே போய் நீச்சமாகுதோ அந்த இடத்தின் சார்பாக இவனுக்கு பரிகாரம் கிடைக்கும். ஒரு பெண்மணி ஏட்டம் வந்தான். நான் பெரும்பாலும் பரிகாரங்கிறது கேது சொல்லக்கூடிய பரிகாரத்தை சொல்லிட்டு அப்படியே செஞ்சுக்கண்டு. அந்த பெண்மணிக்கு சினி ஃபீல்டில் இருக்காங்க. அவங்களுடைய கணவன் வந்து காலமாயிட்டார். கணவன் காலமான பிறகு வந்து அந்த ஜாதகத்தை காட்டுறாங்க. அப்போ சொன்னால் அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, சரி, இந்த பெண்மணி காசு இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் ஒவ்வொன்றா இழந்துக்கிட்டு வராங்க உறவுகளை. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னாங்கன்னா, முன் ஜென்மத்தில் இந்த பெண் வந்து உறவுகளை பேணி காக்கலை, தன்னுடைய சகோதரன்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கு அப்படின்னு ராகு சொல்கிறாரு. கேது என்ன சொல்கிறாரு, இந்த பொண்ணு தன் கூட பிறந்த தம்பியை தன்னுடைய மகனாக பாவிச்சு நல்லபடியாக அவனை வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துச்சுனாக்க இந்த பொண்ணுடைய பாவத்துக்கான போன ஜென்ம பாவத்துக்கான பரிகாரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் விதி விடணுமா இல்லையா? அவர் பாவத்தை சொல்லிட்டாரு, இவர் பரிகாரத்தை சொல்லிட்டாரு. விதி எதுக்கு ஒத்துக்கணுமா இல்லையா? அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன், ஏம்மா உனக்கு தம்பி இருக்கான்னு. அதை பற்றி தாங்க நான் பேச வந்திருக்கேன்னு. சரி பேசுமானோடனே, அது சின்ன பையன், ஒரு 15 வயசு 14 வயசு ஆகுது, எங்கள் சொத்து நிறையா இருக்குது, இந்த தம்பியை ஆட்டை போட்டு சொத்தை பூரா நான் வச்சுக்கிறதுக்கு என்ன வழி?
அப்போது தம்பியை மகனா பாவிச்சு வாழ்த்தா இந்த பாவத்துக்கு பரிகாரம்னு சொல்லி கேது சொல்றாரு. தம்பி சொத்தை ஆட்ட போடணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனை இந்த பொண்ணுக்கு இயற்கையில் இருக்குங்கிறப்ப பரிகாரம் எப்படி கிடைக்கும்? நீ எத்தனை கோயிலுக்கு போனாலும் நல்லாக முடியுமா? எந்த பரிகாரம் பண்ணாலும் நல்லாக முடியுமா? நல்லாக முடியாது. ஆகவே ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்போ, கோச்சாரத்தை பார்க்குறப்போ ராசி நவாம்சம் நவாக திரைக்காணத்தை பார்த்துக்குங்க. அதே மாதிரி தாப்பனார் இருக்க வரைக்கும் தாப்பனாருடைய பெருமை எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியல. தாப்பனாருடைய பெருமை தெரியக்கூடிய இந்த நேரத்தில் தகப்பனார் இல்லை, தகப்பனாருக்கு மரியாதை கொடுங்க. அடுத்து ராகு கேதுகளை பார்த்து முற்பிறவி கர்மாவை சொல்லுங்கள். கேதுவை பார்த்து பரிகாரத்தை சொல்லுங்கள். பரிகாரத்துக்கு சொல்லுங்க முன்னால் அவங்களுடைய சிந்தனையை கேளுங்க. ஏன்னா அந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் செய்ய வச்சிங்கன்னா அவங்கள தப்பிக்க வச்சிடலாம். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நான் நேரவே பேச இருக்காங்க. அதுக்காக எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ திண்டுக்கல் முருகேஷ் ஐயா அவர்களுக்கு saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக ஒரு சிறிய மரியாதை நிமித்தம் பூசி பெரியசாமி அண்ணன் ஐயா அவர்களை வருக வருகன்னு அழைக்கிறோம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக கூப்பிட்றோம்.
ஹலோ, மிகவும் சிறப்பு. உயர்திரு திண்டுக்கல் முருகேசன் ஐயா அவர்கள் வந்து ஜோதிடத்துக்கு செய்த பணி மிகப்பெரிய பணி. ஏறக்குறைய நூல்கள் வந்து அந்த காலத்தில் எழுதி படிக்கும்போது திண்டுக்கல் பற்றி எழுதி ரொம்ப சிரமம் அடைந்தார். அவருடைய அதாவது ஜோதிடத்துக்கு நாம செய்யக்கூடிய விஷயம், ஜோதிடத்தை அவங்க தான் பெற்ற விஷயங்கள்.
Aghorie astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.